Praise Lord, welcome to J J Pets and Gardens. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம panangizhangu பற்றி பார்க்க போகிறோம். panangizhangu எப்படி வருதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த பனம் பழத்துலேருந்து வர கொட்டையிலேருந்து எடுத்து நம்ம ஊனி வச்சோன்னா நமக்கு இந்த மாதிரி முளைச்சி கிழங்கு ஃபஸ்ட்டு வரும். அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு அதுலேருந்து இலை வந்து பனை மரமாக மாறும்.
இது ஜம்முன்னு இருக்கும். அடி
நிறைய நமக்கு பொருட்கள் வந்து பனை மரத்துலேருந்து நமக்கு கிடைக்கும்.
செமையாக இருக்கா?
அதில் ஒன்று தான் இந்த panangizhangu.
சரி,
இந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.
நேராக போயிட்டு அழகாக கழுவிட்டு வந்துருப்போம்.
இந்த சீசனில் panangizhangu நாங்கள் சாப்பிடாம இருக்கவே மாட்டோம்.
பாத்ரூமில் கழுவிட்டு மூடி கிளம்பு,
அந்தளவுக்கு எங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்ச அங்கிள் நமக்கு செடியெலாம் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா.
அதான் நல்லது.
அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி panangizhangu எடுத்து வச்சுருக்கேன் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அவங்க தோட்டத்தில் எப்பவுமே போடுவாங்க. போன வருஷம் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. அதனால நான் சொல்லியிருந்தோம் ரொம்பவே நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லும் போது நான் நெக்ஸ்ட் டைம் கொடுக்குறேன்னு சொன்னார்.
சார்ஜ் இல்ல.
அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கால் பண்ணார். எங்கள் ஹஸ்பண்ட் போய் வாங்கிட்டு வந்தாங்க. இது பார்த்திங்கன்னா தவுனுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இது. நம்ம தேங்காய் பூ இருக்கு இல்லையா, தேங்காய் உடைக்கும் போது பூ இருக்கும். அதே மாதிரி இதுலேயும் வந்து அந்த பூ இருக்கும். அதுவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கிழங்கு வர்றதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நல்ல இனிப்பாக இருக்கும். கிழங்கு முத்துனதுக்கு அப்புறமா அந்த டேஸ்ட்டு கம்மியாயிரும்னு சொல்கிறாங்க. நம்ம இதை டேஸ்ட் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். panangizhangu வந்து சுகருக்குலாம் ரொம்பவே நல்லது. நம்ம இது கண்டிப்பாக கிடைக்கும் போது எல்லாரும் வாங்கி சாப்பிடணும். முக்கியமாக சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம நிறைய சின்ன வயசுலேயே கொடுத்து பழகிட்டோம் அப்படின்னா அவங்க பெரிய பசங்களாகும் போது அவங்க சாப்பிட்றதுக்கு ரொம்பவே விரும்புவாங்க. சின்ன குழந்தைங்க நிறைய பேர் இப்போ இதெல்லாம் சாப்பிட்றது கிடையாது. இதில் நிறைய நார் சத்து இருக்குது, ரொம்பவே மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. ஸோ சீசனுக்கு கிடைக்கிற எல்லாமே panangizhanguன்னு கிடையாது, நமக்கு சீசனில் என்னென்ன கிடைக்குதோ பலாப்பழம், மாம்பழம், ஒவ்வொரு சீசனுக்கும் குறிப்பிட்ட பழங்கள் வரும் இல்லையா, அது எல்லாமே நம்ம நம்மளோட உணவில் நம்ம எடுத்துக்கணும். எடுத்துக்கும் போது நம்மளோட ஹெல்த் கண்டிஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுலேருந்து தான் பார்த்திங்கன்னா அந்த கிழங்கை நம்ம பிரித்து எடுக்க போகிறோம். அவங்க அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துருக்காங்க, மண்ணோடவே இருக்குது. அவ்வளோ பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் நேரத்தோடு கூப்பிட்டுருந்தாங்கன்னா நாங்கள் போய் அப்லோட் பண்ணுறதை வீடியோ எடுத்துருக்கலாம். இருட்டானனால நாங்கள் வீடியோ எடுக்க முடியல. ரொம்பவே பாருங்கள் பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே மண்ணுலேருந்து எடுத்து கொடுத்துருக்குறாங்க. மண்ணெல்லாம் ஒட்டியிருக்கு. நாளைக்கு நம்ம இதை எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி நம்ம வேக வச்சு சாப்பிடுவோம். வெறும் உப்பு போட்டு வேக வைக்கிறது தான். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த கிழங்கையும் அந்த தவணையும் நம்ம பிரிச்சுக்கலாம். நாங்கள் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா அந்த panangizhangu சுட்டு சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரொம்பவே வாசனையாக இருக்கும். இப்போ கூட எங்கன்னா போனால் பனம்பழம் விழுந்திருக்கான்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துருக்கோம். அந்த ஏரிக்கரை ஓரத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பனை மரம்லாம் இருக்கும். அங்கெல்லாம் பார்த்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்து அடுப்பில் நாங்கள் சுட்டு சாப்பிடுவோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை பேருக்கு panangizhangu பிடிக்கும், பனம்பழம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள், ஓகேங்களா? எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. அவங்க அப்படியே கொடுத்துருக்காங்க பாருங்கள் மண்ணோட. அதுலேயே தெரியுது நம்ம மேலே அவங்களுக்கு எவ்வளோ அக்கறை இருக்குன்னு சொல்லிட்டு. நிறைய பேர் தரேன்னு சொல்லுவாங்க, ஆனால் கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் இப்போ இந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்த பிஸியில் நாங்களும் இதை எப்போ போன வருஷம் சொன்னது மறந்துட்டோம். இப்போ வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா அவங்க ஃபோன் பண்ணி ரெண்டு கால் பண்ணிட்டாங்க, வந்து எடுத்துகிட்டு போங்க எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நாளைக்கு நான் வந்து இதை வேக வச்சு நாங்கள் உங்களுக்கு ஷார்ட்ஸில் காமிக்கிறேன், ஓகேங்களா? ரொம்பவே எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிழங்கு எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அந்த தவுள் வந்து பார்த்திங்கன்னா உடைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. நாங்கள் வந்து இப்போ சும்மா ட்ரை பண்ணி தான் பார்த்தோம். அதுக்கப்புறம் அருவா வச்சு கீழே ஒரு கட்டை வச்சும் ட்ரை பண்ணோம், அப்பயும் முடியல. அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா வெளியே போய் தான் கட் பண்ணி கொண்டு வந்தாங்க. நமக்கு பனை மரத்தில் வந்து எந்த ஒரு பகுதியுமே வந்து வேஸ்ட்டுன்னு கிடையாதுங்க. அந்த இலையிலேருந்து பழம் எல்லாமே, ப அந்த இது எடுக்கிறாங்கல்ல, நுங்கு, பனம்பழம், கிழங்கு, இந்த தவுளில் இருக்கிறத உள்ள அந்த இது கூட நம்ம சாப்பிட்றோம்ல, ரொம்பவே பெனிஃபிட்டு. இந்த டைல்ஸ் இதுவாகிட போகுதுன்னு சொல்லிட்டு இவ்வளோ ப்ரொடெக்ஷன் பண்ணோம். கடைசியில் வந்து நாங்கள் வெளியே போய் உடச்சிட்டு வந்துட்டாங்க எங்கள் வீட்டுக்காரு. எங்கள் பையனுக்கும் இந்த கிழங்கு பிடிக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து அவன் சாப்பிட மாட்டான். அப்புறம் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அவன் விரும்பி ரொம்பவே சாப்பிடுவான். பாருங்கள், இந்த மாதிரி தான் உள்ள பூ இருக்கும். இது நம்ம தேங்காய் பூ சாப்பிட்றோம் இல்லையா, அதே டேஸ்ட்டு தான். இதுலேயும் தேங்காய் பூவில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கோ அது எல்லாமே இந்த பூலேயும் இருக்குன்னு சொல்கிறாங்க. நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட் வந்து கிழங்கு முத்திருச்சு இல்லையா, அதனால இதில் டேஸ்ட்டு கம்மியாக தான் இருந்துச்சுங்க. மற்றதெல்லாம் உடச்சி பார்க்கும்போது நாங்கள் எப்படி இருக்குன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் முடிஞ்சால் ஷேர் பண்ணுறேன். இது உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக தான் நான் எடுத்தேன். எத்தனை பேருக்கு இது தெரியும்னு சொல்லுங்கள்.
ஆறு லட்சம் ஆறு லட்சம்.
நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது, சூப்பராக. நுங்கு கூட நமக்கு இப்போ சம்மரில் கிடைக்கும் இல்லையா, எல்லாருமே அந்த சீசனுக்கு தகுந்ததை நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. நம்மளோட ஹெல்த் நம்ம தான் பார்த்துக்கணும். நல்லாவே சாஃப்டாக இருந்துச்சு, டேஸ்ட்டும் வந்து லைட்டாக இனிப்பாக தான் இருந்தது. கிழங்கு தான் எப்போ வேக வச்சு சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமாக இருக்கிறேன் நான். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச கிழங்கு இது. எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே பிடிக்கும். மற்ற அந்த மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கை காட்டிலும் எங்களுக்கு பனங்கிழங்கு ரொம்பவே பிடிக்கும். நாங்கள் எப்பயுமே கடையில் வாங்கினா பச்சையாக தாங்க வாங்கிட்டு வருவோம். நாங்கள் அந்த வேக வச்சு விற்பாங்கள்ல, அது வாங்க மாட்டோம். பச்சையாக வாங்கிட்டு வந்து வீட்டில் நாங்களே வேக வச்சு சாப்பிடுவோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்ருவோம். இதில் நிறைய ரெசிபீஸ்லாம் யூடியூப்பில் பார்த்தேன். புட்டுலாம் செய்கிறாங்க இல்லையா, ட்ரை பண்ணி பவுடர்லாம் மிஷ் மிஷினில் கொடுத்து பவுட்ரு மாதிரி அரைச்சி புட்டு செய்கிறாங்க. நம்ம அதெல்லாம் இப்போது இந்த வாட்டி முடிஞ்சால் ட்ரை பண்ணலாம். இல்லைனா நாங்கள் வேக வச்சு அப்படியே சாப்பிட்ருவோம். ஏன்னா எங்கள் எங்கள் அம்மா வீடும் இங்கே தான் இருக்குது.
கிழங்கு.
ஸோ அம்மா, தம்பி எல்லோரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டோம்னாக்கா கரெக்டாக இருக்கும். எதிர் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுக்குறது அப்படியே நாங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி நம்மளே சாப்பிட்டுப்போம். நிறைய இருந்துச்சுன்னா நம்ம புட்டுலாம் செய்யலாம். இது வந்து நம்ம வீட்டு ஆளுங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நாங்கள் புட்டு எதுவும் செய்யலை. நிறைய நெக்ஸ்ட் டைம் நம்ம வாங்கினோன்னா கண்டிப்பாக எனக்கு புட்டு ட்ரை பண்ணணுன்னு தான் ரொம்ப நாள் ஆசை. யாருனா ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு பார்த்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்படி செய்யணுன்ற ரெசிப்பியும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இது மண்ணெல்லாம் நம்ம ஃபுல்லாக கழுவிட்டு இன்றைக்கி நைட்டு ட்ரை பண்ணிடலாம். கொஞ்சம் நீரெல்லாம் போட்டோம் நாளைக்கு காலையில் வேக வச்சு நம்ம சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். வெறும் உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்கலாம். சிலர் வந்து உப்பு போட்டு கூட உப்பு மட்டுமே போடுவாங்க. மஞ்சள் போட்டால் லைட்டாக டேஸ்ட் மாறும்னு சொல்லுவாங்க. உப்பு மட்டும் கூட போட்டு நம்ம வேக வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்மளோட ஹெல்த்துக்கு. Thank you for வாட்சிங் அண்ட் ஹாப்பி gardening.